970, 970, 970, 970. எடுக்கிறீங்களா இல்லையாண்ணா?
இன்னும் எவ்வளோ கிலோ?
950 ரூபா எழுதிருக்காங்க.
வேணாம், 950.
போங்க, ராலை வாங்கி பார்த்துட்டாங்க, நான் குறைச்சி வாங்கிட்டு வாங்க. இப்போ கூட வாங்கிக்கலாம். எங்க பெரிய நண்டு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன், ஆளை காணோம். ஆமா. அப்படியா? அட போல வேற. இங்க கொஞ்சம் இன்னும் ஒரு வெள்ளை வாளி நம்மளுக்கு வேலையே காணோம். இறால் வாங்குறாள், பெரிய இறாலு. அண்ணா, இப்ப இறாலை பாருங்கண்ணே, என்னண்ணா வாங்க மாட்டேங்கிறீங்க? 500 ரூபாய் எழுதுங்க அக்கா.
தலைவரே.
1000.
1600 ரூபா மொத்தம்.
ஆ, சரி, ரைட்டு. கணக்கு சரிதான்.
நான் அப்புறம் வந்து பில்லு வேணாலும் போட்டு தரேன் பாருங்க.
பத்தா வச்சுக்க. ஏங்க, 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா. வரேன். நல்ல மீன் உசுரா இருக்கு. ஆ, பேர் என்ன? எங்க முத்தை காணோமாப்பா? நம்ம அங்கேயே போயிடுவோமாக்கா, ஆளை எடுக்கிறதுக்கு பாருங்க, மழை பிடிச்சி. மாப்பிள்ளை குடிங்க. வேணுமா வேணாமா?
ஓடு மாமா.
என்ன கெஞ்சி எல்லாத்தையும்
ஒன்னா எல்லாம் யாரு? ரவுண்டா ரவுண்டா போட்டு விடுங்க.
ஆ.
ரவுண்டா போட்டு விடுங்க.
ரூபா என்ன எழுதுங்க?
100 ரூபா. 110 ரூபா. 110 ரூபா எழுதி. சரி, ரைட்டு ரைட்டு ரைட்டு.
முத்து தெரியல மாட்டேங்கிறாங்க.
10 ரூபா தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கூப்பிட முடியல, சவுண்டா இருக்கு.
ஏன்னா அவங்க வெளியூர் ஆளுங்க. அவங்க கூட கொடுத்து அனுப்புறோம்.
முத்தே ஆளே காணாமங்க. 5 கிலோ நிக்கிறாப்ல.
ஒரு கடை சார் வாங்க.
200 ரூபா எழுதுங்க அக்கா. 100 ரூபா அக்கா.
350 போடுங்க.
200 ரூபா. இதெல்லாம் ஏலத்தை போட்டுக்கிறேன் வைங்க.
150 ரூபா போடுங்க.
ஆ, எடுத்திருக்கேன் இறாலு. இந்த சிரா சிரா வேணுமா வேணாமா? 200 ரூபா. 200 ரூபா எழுதுங்க அக்கா.
150 ரூபா போடுங்க. 150 ரூபா
180 போடுங்க அக்கா, போங்க.
150 ரூபா.
180 சும்மா அவ்வளோ விளையாடாதீங்க. நான் ஏலத்தை போட்டுருவேன். இல்லைன்னா ஏலம் எடுத்திருக்கேன் 10 கிலோ இறாலு. கொண்டாந்தான் இங்க கொடுத்துறேன், அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
170.
காக்கா 100 காக்கா, இன்னுமே ஏலம் போட்டு தான் தருவாங்க உங்களுக்கு. 250 ரூபா எழுதுங்க காக்கா முத்துக்கு.
600 ரூபா போடுங்க.
250 ரூபா எடு, சும்மா தேவையில்லைன்னா வச்சிருக்கல. 250 ரூபா எழுதுங்க.
பார்த்து சொல்லுங்க.
பார்த்தலாம் முடியாது, முடிஞ்சு.
சொல்லுங்க.
10 ரூபாய் குறைச்சி போடுங்க. போ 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 போ.
10 இல்லை.
எவ்வளோ அக்கா மொத்தம்?
உயிரா இருக்குமா?
ஆமா, ஏண்ணே உசுருண்ணே அடப்பழம் என்ன?
ஆ, நல்லா இருக்கும். அடப்புழமை நல்லா இருக்கும்.
கேளுங்க, 1200 ரூபா, 200 ரூபா, 1200, 1200, 1200. என்ன கொடுவா இல்லைண்ணே, பாருண்ணே, 3 கிலோ இருக்குண்ணே. 1000 ரூபா கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1020, 1020, 1050, 1050 ரூபா. நீ பன்னிரெண்டு எழுதிருங்க. அண்ணா கேளுங்க, 1100 ரூபா, 110, 120, 120, 150, 1150 ரூபா பண்ணிடுறேண்ணே. வேணுமா? கேளுங்க, 250 ரூபா, 260, 260, 260, 250. கனவா இருக்கா? 250 ரூபா நீங்க எடுங்க. கனவா இருக்க, ரொம்ப இருக்க கனவா. இன்னைக்கு வந்து மழை பெஞ்சதுனால ஆளுக வந்து பார்க்கல, நம்மளால முடியல. சரி ரைட்டு, நாளைக்கு பாருங்க, இங்க பாருங்க. முத்து போயிட்டாப்லையா? கேளுங்க, 150 ரூபா, 150, 150, 160, 160 எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க.
முருகன்.
வாங்க, பாறை வாங்குறாளப்பா, பாறை.
முருகன்.
பாறை வாங்குறாள் வாங்க, பாறை. ஏ உசுறு மீன், உசுறு மீன். கேளுங்க, 600 ரூபா, 600 ரூபா, 600, 600 ரூபா எழுதுங்க. நீல நீங்க எடுங்க முதல்ல, சும்மா படுக்கிட்டு. 600 ரூபா எழுது.
350 ரூபா பண்ணிடுங்க. கேளுங்க, 200 ரூபா, 210 ரூபா, 20, 30, 40 ரூபா, 250, 240 ரூபா.
240?
ஆமாம். கேளுங்க, 50 ரூபா எடுங்க.
நம்மளுக்கு மழையில நனைஞ்சா ஒத்துக்கிற மாட்டேங்குது. மழையில நனைஞ்சாலும் கூட்டி போனானே. நம்மளுக்கே ஒத்துக்கிற மாட்டேங்குது சொன்னா அப்புறம் என்ன நிலைய?
எங்க புதுக்கோட்டை? எங்க? தஞ்சாவூர்லாம் இல்ல, புதுக்கோட்டை.
நாங்கள் அருணாக்கியை கூப்பிடுறது இல்லை.
ஆ ரைட் ஓகே.
இன்னைக்கு மட்டும்.
ஆ கேளுங்க, 900 ரூபா, 910, 920, 930, 940, 940, 940, 950 ரூபா ராமநாதன். இதே பாருங்க, இந்த அதே பாருங்க.
பொடிமீனா?
400 ரூபா ராமநாதன். கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1050, 1050, 1050 ரூபா கம்பெனி.
கொண்டாங்க. கேட்டா
நான் ஏன் அந்த ரெண்டு பேர் கேட்டீங்க, நான் இழந்து போறீங்க.
தாரேன். ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? இருங்கப்பா, இருங்கப்பா. கேளுங்க. 1000 ரூபா, 1010, 1050, 1100, 110, 120, 150, 1150, 1160, 1200 ரூபா எடுக்கணே.
1200 பேரு.
பேர் சொல்லுங்க. 220, 220 ஏச்சு. இங்க பாருங்க, இதான் 200 ரூபா தான். நமக்கு போடுவோமா? ஹலோ, எல்லாம்லாம் முழிச்சு நிக்குது. வாங்க டீச்சர்.
சின்ன மீன் கொடுங்க 200.
200 ஆனாப்பா.
200 ரூபாய் எழுதுங்க. சீனாத்தனா எடுத்து போடுங்க, எடுத்து வாங்க.
கொஞ்சம் குறைச்சி
வாங்க டீச்சர், உங்களுக்கு வேணுமா அது?
இந்த பொருள் வேண்டாம்.
ஆ, வா, சிலுவை முறை வேணுமா? ஆ, தரேன் வாங்க. கேளுங்க, 200 ரூபாய் இல்லைங்க. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா ஏஜ்.
50.
நான் சொல்றது நீங்க கேளுங்க. 150 ரூபா, 150 ரூபா ஏஜ்
பார்த்து போடுங்க.
போட்டேன். டீச்சர் இந்தாங்க, இந்த இருக்கு. கேளுங்க, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. கழுங்க முறை இந்தாங்க, புடிங்க புடிங்க, எடுத்து வைங்க. முறை இது நல்லா இருக்கும், முள்ளு இருக்காது. எடுத்துக்க. இந்தாங்க, 200 ரூபா கொடுங்க. இன்னொன்று போடுங்க. 180 ரூபா கொடுங்க, போடுங்களா? 180 அது போடுங்க. ஆ, போடுவோம் போடுவோம் டீச்சர். உங்களுக்கு முறை போதுமா? இன்னும் கொஞ்சம் தரவா? ஆ, இது ஒரு 180 ரூபா எழுதிருங்க அக்கா.
அப்புறம்
180. இந்த இறாலை ஒரு இறாலை போட்டு போடுப்பா. இறால் அட்டாக்கன்னு போடு. இறால் வாங்குறாள் பாரு. இன்னும் ஒரு வாளியை காணாம நம்ம வெள்ளை வெளி யார் எடுத்து போனது? ஆ, கேளுங்க கேளுங்க. 700 ரூபாய் இல்லைங்க. 700 ரூபாய், 700, 710, 750, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா.
போகுது.
ஏன் 800 ரூபாய் கொடுப்போம்டா. 800 ரூபா இருந்தாங்க. 800 ரூபா 2 கிலோ இருக்கேன்.
2 கிலோ இருக்குமா? கூட எடுக்கணும், கூட எடுக்கணும்.
ஆ, 1.5 கிலோ இருக்கு. இந்த பாரு, 800 ரூபா. நீங்க ஒண்ணு இந்த வாரம் உங்களுக்கு தான். எவ்வளோ ரூபா? 100 ரூபா நான் கணக்கு மாட்டேன்.
பேர் என்ன? பேர் என்ன?
இந்த உங்களுக்கு தான் அது 800 ரூபா, 800 ரூபா.
பேர் என்ன? அங்கே கொண்டு போறாரு.
ஆ, தருவார் உங்களுக்கு. இடம் போட்டு கொண்டு வருவார்.
பேர் என்னங்க?
கேளுங்க. 900 ரூபா இல்லைங்க. 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 900. ஏச்சு இறால் வேணாமா உங்களுக்கு? இறால் வேணுமா? ராஜா
ஆனா இதை கொடுங்க.
900 ரூபா பிடிங்க, அதை பிடிங்க. நான் 400 800 ரூபாய்க்கு நான் எடுத்துக்கிறேன். பேர் சொல்லுங்க.
70 சொன்னாரு, 90.
அண்ணா, 250 ரூபாய்க்கு போனது 190 ரூபாய்க்கு தான் தரேன்.
வினோத்.
ஆ, வினோத்.
வினோத்.
கேளுங்க. 150 ரூபா, 160, 160, 160, 160, 160. அவ்வளவு 160 தான். அவ்வளவு 160, 160. சமணசு நீ எடுத்து போடா. 160 சமணசு கேளுங்க. 10 ரூபா தான் கூட போட, அப்படிலாம் போட முடியாது. இந்தாங்க. கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 160. இந்த போடுங்க போடுங்க. 150 ரூபா, 160, 160, 160, 160 ரூபா, 160, 160. யாருக்கு வேணாமா? 150 ரூபா கம்பெனி போடுங்க போடுங்க. கேளுங்க. 50 ரூபா, 50, 60 ரூபா எனக்கு பிடிங்க. போடுங்க, முதல்ல போடுங்க. இந்தப்பா போடுங்க, இந்தப்பா டக்குன்னு.
எவ்வளவு?
50 ரூபா ஏன் கேளுங்க. 250 ரூபா, 260, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா கருப்பேனா இருக்குங்க.
300 ரூபா.
300 ரூபா கருப்பேனா பாக்கண்டா.
300 ரூபா கருப்பு.
போடுங்க, முதல்ல போடுங்க, முதல்ல போடுங்க.
இந்த வர்றேன். இப்போ யார் போட்டு?